அம்மா அம்மா அம்மா
அரிய சொன்னாத ஹரி வந்த சொன்னாத வந்துக்கிறான் பாரு.
அச்சா அச்சா அம்மா
உட்காருமா, உட்கார் உட்கார் உட்கார்.
யாரு?
அச்சா அம்மா
நீங்க தான் என் பேரனுங்க தான்.
அம்மா.
போதும்.
எல்லாருக்கும் வணக்கமா.
ஆ
இன்று எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு பண்ருட்டி பூங்குளம் கிழக்கு தெருவில் வசித்துக் கொண்டிருக்கும் பாபு ஐயா அவருடைய பிள்ளையும் ராஜலட்சுமி அம்மா அவருடைய பிள்ளையும் ஹரிதா அவர்களுக்கு மஞ்சள் நீராட்டு சுபசடங்கு விழாவை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு காலை உணவுகளும் இட்லி, பூரி, பூரி கிழங்கு, வடை என்று காலை உணவுகளும் வழங்கியிருந்தார்கள்.
ஆ
இப்பொழுது மதிய அன்னதானமும் வழங்கியிருக்கிறார்கள். மதிய அன்னதானம் சாப்பாடு, பொரியல், கூட்டு பொரியல், சாம்பார், காரக்குழம்பு, ரசம் என அனைத்து உணவுகளும் மதிய அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் பூங்குளம் பாபு, ராஜலட்சுமி, ஹரிதா இவர்கள் மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இன்று இரண்டு நாள் உணவுகள், காலை உணவுகளும் மதிய உணவுகளும் வழங்கிய பாபு ஐயா அவர்களும் ராஜலட்சுமி அம்மா அவர்களும் அவருடைய பிள்ளை ஹரிதா அவர்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று அவருடைய பாபு ஐயா அவருடைய பிள்ளையும் ராஜலட்சுமி அம்மா பிள்ளையும் ஹரிதா அவர்கள் நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ளையாக பிள்ளையாக வளம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என ஹரிதா அவர்களை மனதார வாழ்த்தி இவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகள் பெற வேண்டும் என இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்து
சும்மா பொடி பொடியா கொடுத்ததுக்காக சொன்னேன்.
நல்லா உட்கார், நல்லா உட்கார்.
என்ன எனக்கு மட்டும் ஏன் கொடுத்தாப்பலாம்?
ஏன் பூரா பூரா
கொடுத்துட்டாரு கொடுத்தாரு. கொண்டு வரலாம் கேட்டுக்கிட்டேன். ம் அந்த நைனா நைனா சொல்லி அவங்ககிட்ட கொடுத்த மாதிரி அந்த அப்படியே பாப்பாத்துக்கு அதில் வச்சுருப்பா கவரில் பாப்பாத்துக்கு வை அதில் அவர் என்ன யானை எடுத்து வரல.
ம் அது ஏற்ற வாங்கி வச்சுக்க.
அந்த எடுத்து வர இருக்குது எடுத்து.
வீட்டுக்கு போய்க்குதா?
ஆ. நான் இங்கே இருந்தம்மா.
எத்தனை நேரம் ஏன் அங்கே இங்கே வைக்கிறேன்?
இருக்கட்டும், இதே வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் போங்க. என்னென்ன ஊற்றணும் அந்த மாதிரி நான் அங்கே போட்டால் தானே கொடு, இன்னும் கூட போட்டு கொடு.
நான் கூட கொடு, ஒன்று ரெண்டு காஞ்சி கூட அள்ளி போடு.
நான் சொல்ல, சும்மா குடிச்சுக்கின்னு ஓடி ஓடி ஓடானுங்க.
கஷ்டப்பட்டு வந்துருக்காங்க.
பச்சை அரிசி
ஆ
பாயசம்லாம் சுண்டாம்லாம் எப்படி
சாப்பிட போறியா? சாப்பிட போறியா? என்ன தட்டு எடுத்துக்க.
நான் வந்து
சாப்பிட்றது தட்டில் வாங்கிக்க. போதுமா போறானே?
போதும் போதும், வீணாகிறதுக்கு போதும் போதும்.
பாப்பாச்சியா
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போதும் போதும்.
ஏழை ஏழை
இப்படி இப்படி இப்படி.
உருளைக்கிழங்கு சாப்பிட்டு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது.
அவங்க சாப்பிட போகிறாங்க. அவங்க
போதுமா? குறை சொல்லாத போ.
எல்லாம் ஆமாம், எல்லாம் அப்படி போய் சொல்லின்னு தான் போய் மாட்டேன் நான் எப்பயுமே. அதை நான் எடுத்து நான் போயிட்டேன். நான் அவர் இருந்தவர் தெரியாம கொடுத்துட்டு இருக்கிறாரு எடுத்து. காலையில வந்தவங்களுக்கு கொடுக்காத மரியாதை இல்லை.
அந்த எட்டெல்லாம் எடுத்து வச்சு தேடி வேலை விட்டுருக்கு.
அதுக்கு போய் அப்படி
என்ன அது?
காலையில இட்லி எல்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டு இட்லி எடுத்து வாமா பையன் சொல்லிட்டு அது கூட எடுத்துன்னு வரல இவரு. பூரி வறுத்தா, இட்லி வறுத்தா, வடை வறுத்தா, எல்லாம் வறுத்தான்.
ஊத்துவாடா?
அந்த மாரி ஆளுங்க இவரு. மதியானம் மதியானம் சாப்பிடணும்.
இன்னும் கொஞ்சம் போடு.
ஏதோ ஒன்று எடுத்துன்னு வான்னு கூட எடுத்துன்னு வரல அவரு.
ரெண்டு இட்லி, ரெண்டு பூரி, ஒரு வடை.
டம்ளர் அதுக்குள்ள கிடக்குதா?
தண்ணி
அதுல இருக்குதான்னு பாரு டம்ளர் இட்லி எப்படி
செம்பிள்.
ஆ, கீழே விழுந்துட்டு போகுது.
இங்கே காணுமே டம்ளர்.